A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Tiruppur மாவட்டம் அவினாசி பகுதியைச் சேர்ந்த புதுமண பெண் ரித்தன்யா வரதட்சணை கொடுமை காரணமாக உயிரை மாய்த்துக் கொண்டார். இறப்பதற்கு முன்பு ரித்தன்யா அவரது தந்தைக்கு வாட்ஸ்அப் ஆடியோவையும் அனுப்பி வைத்திருந்தார்.
என்னோட இந்த முடிவுக்கு கவினும் ஈஸ்வரமூர்த்தியும் சித்ரா தேவியும் தான் காரணம். என் கல்யாண வாழ்க்கையே மோசமா போயிருச்சு. என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா.
பின்னர் ரித்தன்யாவின் கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ரா தேவி ஆகிய மூவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் கைதான மூவருக்கும் நிபந்தனை ஜாமீன் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. ஜாமீன் பெற்று வீடு திரும்பிய போது வீட்டில் ரித்தன்யாவுக்கு சொந்தமான இரண்டு மொபைல் போன்கள் கண்டெடுக்கப்பட்டதாகவும் அவற்றை ஆய்வு செய்ய காவல்துறையினருக்கு உத்தரவிடக் கோரியும் ரித்தன்யாவின் கணவர் கவின்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு உயர்நீதிமன்ற நீதிபதி என் சதீஷ்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது ரித்தன்யாவின் இரண்டு மொபைல் போன்களை ஆய்வு செய்ய காவல்துறையினரிடம் கூறிய போது அவர்கள் மறுத்துவிட்டதாக கவின்குமார் தரப்பு வாதிட்டது. மேலும் ரித்தன்யாவிற்கு இந்த திருமணத்தில் விருப்பமில்லை என்று தோழிகளிடம் ரித்தன்யா பேசிய விவரங்கள் போனில் இருப்பதால் அந்த விவரங்களை ஆய்வு செய்ய வேண்டும் என கவின்குமார் தரப்பில் வாதிடப்பட்டது. மொபைல் போன்களை புலன் விசாரணை அதிகாரியிடம் ஒப்படைத்தால் அவை ஆய்வு செய்யப்படும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இரண்டு செல்போன்களையும் தடயவியல் சோதனைக்குட்படுத்தி அறிக்கை தாக்கல் செய்யும்படி காவல்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.